வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். தவம் என்னும் யோகமானது மனித வாழ்வுக்கு இன்றியமையாத வாழ்க்கை நெறி என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். இல்லறத்தில் மெஞ்ஞானம் விளங்கி வாழ இயலாத காலம் ஒன்று இருந்ததுண்டு. இல்லறத்தை விட்டு பலர் துறவை நாடி எங்கெங்கோ சுற்றி அலைந்தார் அந்நாளில். இல்லறத்தில் கடமை செய்தே தவம் பயின்று இறைநிலை அறியும் முறை கண்டுகொண்டோம். இல்லறமும் துறவரமும் ஒன்றிணைந்த உயர் அறம் கண்டோம், மகிழ்ச்சி கொண்டோம் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. திருமூல மகரிஷி சொல்லும்போது, தெய்வ அறிவே திருந்திய அறிவாம், உய்யும் நல்வழி உள்ளுணர் தவமே, செய்யும் வினைகளை சீர் செய்திட ஐயமில்லை அரும்பிறவி தொடர் என்று திருமூல மகரிஷி சொல்றாங்க. வள்ளுவ பெருந்தகை தெய்வப்புலவர் சொல்லும் போது, தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், மற்ற அல்லார் அவம் செய்வார் ஆசையில் பட்டு என்று சொல்றாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? ரெண்டு விதமான வாழ்க்கை இருக்கு. உணர்ச்சி நிலை வாழ்க்கை, உணர்வு நிலை வாழ்க்கை. உணர்ச்சி நிலை வாழ்க்கைக்கு எந்த முயற்சியும் தேவையில்லை. மனம் போன போக்குல நம்ம வாழ்ந்து நம்முடைய எண்ணம் சொல் செயல்களை தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ துன்பம் தரத்தக்க செயல்களை எண்ணி சொல்லி செய்யக்கூடிய அந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கைக்கு எந்த முயற்சியும் தேவையில்லை. நாம உணர்வு நிலையில படிப்படியா அமைதி பேரானந்த நிலையில நாம உயர்ந்து நம்மை நாம் இறையற்ற தன்மைக்கு மாற்றிக்கொண்டு நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா கடந்த பதிவுகளையும் நீக்கி கொண்டு நாம் வாழும் காலத்திலேயே நாம் இறைவன், இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறைநிலையினுடைய தன்மாற்றம் இயல்புக்கும் கூறுதலரும் தான் என்ற அந்த பேருண்மையை உணர்ந்து அந்த நிலையில வாழக்கூடிய ஒரு நிலை. இந்த நிலையில வாழக்கூடிய அந்த வாழ்க்கையில அட்டமா சித்திகளும் என் குணங்களும் கைகூடும். அந்த நிலையில வாழும்போது நாமளும் நம்ம பேரானந்த நிலையில வாழ முடியும். அதே போல இந்த உலக மக்கள் அனைவரும் பேரானந்த நிலையில வாழ்வதற்கான ஒரு வாழ்த்து காப்பு நாம் அவ்வப்போது கொடுத்து கொண்டே வாழக்கூடிய ஒரு தெய்வீக நிலை நமக்கு கிடைக்கும். முற்காலத்துல தவம் என்பது எட்டாத கனியாக இருந்தது. அதுவும் பெண்களுக்கு அந்த தவம் என்பது அந்த மாதத்துல ஐந்து நாட்கள் அந்த மாதவிட காலம் வரும்போது அவங்களால இந்த தவத்துல ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஒரு காலத்துல பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்ற நாளாக பிரித்தாங்க. அதை சாமிஜி தூய தமிழ்ல சொல்லுவாங்க, இளமை நோன்பு, இனிய இல்லறம், அகத்தவம், தொண்டு என்று.
முதல்ல நாம இந்த குழந்தை பிராயத்துல ஒரு பதினெட்டு வயது வரையிலும் நாம எல்லாம் தெரிந்து கொள்ளணும். அதன் பிறகு இல்லறத்துல ஈடுபடணும். அதன் பிறகு அகத்தவம், அதன் பிறகு நாம தொண்டில் ஈடுபடணும். ஆனா இன்றைக்கு நாம இல்லறத்துல இருந்து கொண்டே அந்த ரொம்ப சிரமப்பட்டு நாம தியான நிலையில ஈடுபட்டு அதுலயும் ஒரு கோடி பேர் அந்த தியானத்துல ஈடுபட்டாங்கன்னா தவத்துல ஒருத்தர் கூட சக்சஸ் ஆகல அப்படின்னு சொல்றாங்க சாமிஜி. அப்ப அந்த ஆற்றல் எல்லாம் வீணா போச்சான்னா இல்ல, ஒட்டுமொத்த மகான்களுடைய அந்த எனர்ஜி எனக்குள்ள வந்து இந்த எளிய முறையிலான தவ வாழ்க்கையை நமக்கு அமைத்து கொடுத்திருக்கு என்று சொல்லி சொல்றார். அப்போ உணர்வு நிலை வாழ்க்கைக்கு நாம மாறணும்னா ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தவம், மௌனம், தற்சோதனை, குணநலம், முழுமை என்ற இந்த நிலையில நம்மை நாம் உயர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். தியான வாழ்க்கை என்பது நம்முடைய புருவ மத்தி இருக்கு, தலை உச்சி இருக்கு, அதே போல பெரியக்க மண்டல சுத்தவெளி. தியான நிலையில எல்லா தியானங்களையும் அகத்தாய்வு முடிச்சு நாம பிரம்மஞானம் போயிட்டு வரும்போது சாமிஜி கொடுத்திருக்கக்கூடிய அந்த தவ நிலைகளை எல்லாம் நாம தவம் செய்து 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 அந்த நிலைகள்ல ஒன்பது மைய தவம் என்று சொல்லி சொன்னா உடல்ல உள்ள அந்த பஞ்சபூதங்களுக்கான ஆதாரங்கள் நல்ல நாம உணர்ந்து அதுல தவம் செய்து இந்த பஞ்சபூதங்களை நாம தெய்வீக தன்மைக்கு மாற்றிக்கொள்ளணும். இப்படி படிப்படியா நம்மளை அந்த இறையத்து தன்மைக்கு மாற்றி அந்த இறைநிலையுடைய சொரூபமாக அனைத்து சக்திகளின் கடலாக அன்பும் கருணையுமாக வாழ்வதுதான் இந்த தவ வாழ்க்கை. தவம் மட்டும் போதாது, மௌனமா இருந்து பழகணும். தற்சோதனை என்பது அவசியமான ஒன்று. தவம், தற்சோதனை ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் மௌன நிலையில இருந்து நெகட்டிவ்ஸ் எல்லாம் நீக்கி பாசிட்டிவாக நம்ம மாற்றி வாழ்க்கை வாழ்க்கையில நாம அந்த பேரானந்த நிலை அடையணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.